சாய் பக்தர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். சரியான நேரத்தில் எல்லாம் சரியாகும். உனக்கு எது கொடுக்கப்பட்டிருக்கிறது அதற்கு முதலில் நன்றியை சொல். வாழ்க்கையில் நீ அழுவதற்கு 100 காரணங்கள் இருந்தால் நீ சிரிப்பதற்கு 1000 காரணங்கள் இருக்கிறது என்று காட்டிவிடு. எதையும் நேர்மறையாய் எதிர்கொள்ள மாற்றி சிந்தி உன் வாழ்க்கை அழகாகும் குழந்தையே. மாற்றம் என்பது துவக்கத்தில் கடினமாகத்தான் தெரியும், நடுவில் குழப்பமானதாக தெரியும், இறுதியில் சிறந்ததாக தெரியும். மாற்றம் என்ற சொல்லை தவிர உலகத்தில் அனைத்தும் மாறும். மாற்றம் என்றால் முன்னேற்றம். தொடர்ந்து செயல்படு, உனக்கு வெற்றி நிச்சயம். இவ்விடையை பற்றி இனி கவலைப்படாமல் இரு. உன் மதியை உபயோகப்படுத்தி வெற்றிக்கான வழியில் சென்று கொண்டே இரு. நீ எப்பொழுதும் என்னை சரணடைந்து விட்டாயோ அப்பொழுதே உன் விதியை நான் மாற்றி எழுதிவிட்டேன். உனக்கு சாதகமாகவும் மாற்றிவிட்டேன். எனவே இன்று முதல் மகிழ்ச்சியாக மட்டுமே இரு. மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். கூடிய விரைவில் நீ எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு உதவி உனக்கு வரும். இதுவரை உன்னாலான முயற்சிகளை செய்துவிட்டு இதற்குமே என்னால் முடியாது என்று என் குழந்தை முகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றாய். ஏதேனும் உதவுங்கள், உங்களால் மட்டும்தான் என் வாழ்க்கையை காப்பாற்ற முடியும் என்று என் சாயப்பா என் முகத்தை பார்த்து நீ ஏங்குவதை நான் அறிவேன். நான் எப்பொழுதும் என் பிள்ளைகளுக்கு ஒரு வாக்களிப்பேன் அல்லவா? உன்னால் முடியாத போது இதற்கு மேலாகது, இதற்கு மேலாகது என்று நீ சோர்ந்து போகும் பொழுது உன்னுடைய உதவி யார் மூலமேனும் எந்த ரூபத்திலும் உன்னை வந்து அடையும் என்று வாக்களிக்கின்றேன் அல்லவா? இதோ இந்த தருணத்தில் உனக்கு என் உதவி தேவைப்படுகிறது. நானும் உனக்கு உதவ கடமைப்பட்டுள்ளேன். இன்று உனக்கான ஒரு உதவியை நான் உனக்கு அனுப்பியுள்ளேன். முழுவதுமாக கேட்க முடிவில் விவரங்களை அறிந்து கொள்வாய். உனக்குள் பல திறமைகள் இருக்கின்றன. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். உனக்குள் இருக்கும் திறமையை நீ சில சமயங்களில் புரிந்து கொள்ளாமலும் இருக்கின்றாய். இந்த உலகத்தில் எவரையும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களுடைய திறமைதான் அவர்களை மாற்றுகிறது. தோற்று போய் விட்டாயா? தவறில்லை. தோற்று போன கவலையில் கூட வேகமாக ஓடி வருவாய். ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாகவே நீ ஓடி வந்து விடுவாய். ஏனெனில் வலிகள்தான் அத்தனை வலியை தரும். எத்தனை தடவை தோற்றாலும் விழுந்து விடமாட்டாய். என்னை நீ உணர்ந்து கொள். நீ சாதிக்க பிறந்த என் குழந்தை. அதற்கான காலமும் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகளும் காத்திருக்கிறது. நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.